Hello hi welcome back to Gold channel. இன்றைக்கி டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி. இன்று தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நிலவரம் எப்படி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது, விலை அதிகரிக்குமா விலை குறையுமா அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஸோ நேற்றுக்கு வந்து தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே வந்து விலை அதிகரிச்சிருந்துச்சு. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமுக்கு நாற்பது ரூபாய் விலை அதிகரித்து பன்னெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபாய்க்கும், ஒரு சவரன் தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி இருபது ரூபாய்க்கும் விற்பனை ஆகிட்டு வருது. வெள்ளி ஒரு கிராமுக்கு ரெண்டு ரூபாய் அதிகரித்து இரநூற்றி இருபத்தி நாலு அப்படிங்கிற புதிய உச்சத்தில் விற்பனை ஆகிட்டு வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில இப்போதைய காலை நிலவரப்படி பார்க்கும்போது சர்வதேச அளவில் தங்கத்தோட விலையில வந்து ஒரு சிறிய விலை இறக்கம் இருக்குது. அதுக்கு சப்போர்ட் லெவலாக யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து நமக்கு இருக்குது. தொண்ணூறு புள்ளி பதினெட்டு இந்த ரேஞ்சில் வந்து இருக்குது. நேற்றுக்கு காலையில் நமக்கு ரேட்டு ஃபிக்ஸ் ஆகும்போது தொண்ணூறு புள்ளி நாற்பது பைசா வரைக்குமே இருந்து, ஸோ கிட்டத்தட்ட நமக்கு ஒரு இருபது பைசா கிட்ட வந்து ஸ்ட்ரென்தன் ஆயிருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஸோ த சர்வதேச அளவில் தங்கத்தோட விலை வந்து ஒரு சிறிய விலை இறக்கத்தில் இருந்தாலும் இந்திய ரூபாயோட சப்போர்ட் லெவலும் நமக்கு இருக்கிறதுனால இன்னைக்கு தங்கம் விலை குறைவதற்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். எவ்வளோ ரூபாய் வரைக்கும் குறையலாம் அப்படின்னா ஒரு கிராமுக்கு ஒரு இருபது ரூபாயிலிருந்து ஒரு அறுபது ரூபாய் வரைக்குமே குறைவதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இப்போதைய நிலவரப்படி இருக்குது. இன்னும் வந்து டைம் இருக்குது, அதில் வந்துட்டு அப் அண்ட் டவுன் மாறுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கலாம். அதுக்கடுத்து வெள்ளியோட விலையுமே சர்வதேச அளவில் ஒரு நல்ல விலை இறக்கத்தில் இருக்குன்னு சொல்லலாம். அதுக்கு சப்போர்ட் லெவலாக நமக்கு இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து இருக்குது, ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிறதுனால வெள்ளியோட விலையும் இன்னைக்கு குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எவ்வளோ ரூபா வரைக்கும் குறையலாம் அப்படின்னா நமக்கு இரநூற்றி இருபத்தி நாலு அப்படிங்கிற புதிய உச்சத்தில் விற்பனை ஆகிட்டு வருதுல, அந்த விலையிலிருந்து ஒரு கிராமுக்கு மூன்று ரூபாயிலிருந்து ஆறு ரூபாய் வரைக்குமே குறைவதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. இன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே சர்வதேச அளவுலையும் குறைஞ்சு காணப்படுது. அதுக்கு சப்போர்ட் லெவலாக நமக்கு இந்திய ரூபாயோட மதிப்பும் இருக்குது அப்படிங்கிறதுனால இன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டிலையுமே நம்ம வந்து ஒரு விலை இறக்கத்தை எதிர்பார்க்கலாம். இன்னும் வந்து நமக்கு டைம் இருக்குது, அதில் சின்ன அப் அண்ட் டவுன் மாறுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கலாம். ரேட் வந்து எப்படி அப்டேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு ரேட் அப்டேட் ஆனதுக்கப்புறமா நான் உங்களுக்கு வீடியோவில் தெரியப்படுத்துகிறேன். Thank you so much.